நல்ல பெயர் நான் எடுக்க என் தாயும் கஷ்டப்பட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை பட்டி அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதுமுன்னா பாதியிலே உசுர விட்ட. அம்மா என்ன பெற்றவளே, பட்ட துன்பம் போதுமுன்னா பாதியிலே உசுர விட்ட. பட்டி தொட்டில் கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்ச. ஆறாரோ சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட. பனிக்கூடத்தில் சுமந்து என்ன கூடம் உடைக்க வச்சு புட்ட. பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஓ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
இந்த நாடகம் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ராஜேஷ் நாடகமும் கலைதேவி இவங்க தான் அந்த நாடகத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மண் மீது வருவது கிடையாது. பெற்றெடுத்த மகனை மனக்கோலத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
செம்மையாக இருக்கும். ரெண்டு நாடகக்காரரும் அந்த அண்ணன் செம்மையாக பேனர்லேயே அவங்க போட்டால் தான் போட்டிருப்பாங்க.
பிணக்கோலமாகிவிட்டது உன் வாழ்வு. எந்த பெண்மணி முன் வருவாள் என்று பார்த்தேன். மாற்றான் தாயாக திகழ்ந்தவள் தான் பெற்ற மகளாக இருந்தால் இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
அப்புறமா நேற்று தான் இவங்க போட்டோலாம் வந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த பேனர் அடிச்சுன்னு போனாங்க.
பணத்துக்காக ஆசைப்பட்டு உன் வாழ்க்கை வீணாக்கி என்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய இமக்கள் நான் செய்து முடிக்க வேண்டும்.
ஆனால் பேர் மட்டும் கலைதேவி நாடகம், இது சபரி நாடக மன்றம் போட்டால் அவங்க போட்டு
எப்பொழுதே சுடுகாடு என்னும் இடுகாட்டுக்கு எடுத்துச் சென்று என் மகனுக்கு தகனத்தை செய்து முடிக்கிறேன் அம்மா. நீ அரண்மனையில் ஓய்வு.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள்.
என்னம்மா
நீங்கள் இவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் உங்களுடைய மகனாக இருக்கும் பொழுதே அடக்கம் செய்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இவருடைய என்னுடைய கணவர், இவரை எரிப்பதோ புதைப்பதோ என் ஒருவனுக்கு மட்டும்தான் சொந்தம். தயவு செய்து இங்கிருந்து சென்று விடுங்கள்.
பத்மாவதி, என்னுடைய மகனுக்கு நான் செய்ய வேண்டிய இமக்களை செய்து முடிக்கலாம் என்று பார்த்தேன். குலத்தின் பெருமையை காக்க வந்த குல பெண்ணாக திகழ்ந்த பெண் குலத்தின் பொன் விளக்காக விளங்கக்கூடிய நீ அம்மா, நீ மருமகள் கிடையாது தாயே. நானோ மகள் இல்லாதவன். இன்று முதல் கட்டிய கணவன் எப்ப தொட்டு தாலி கட்டினோ இறந்த பணமாக இருந்தாலும் எனக்கு உரிமை, புதைக்கவோ எரிக்கவோ என் கணவனுக்கு நான் தான் உரிமை என்று உரைத்தார். கணவனோடு வாழ்வாய் என்று நினைத்தேன். இன்று முதல் மருமகள் கிடையாதம்மா, என்னுடைய மகள் அம்மா, மகள்.
மகளே பத்மாவதி, அம்மா.
ஒரு வேஷம் பண்ணிது.
அப்பா,
அதோட போய் போய் கேட்டு
இந்த பாவி நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை. நான் என்னுடைய கணவரை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் நான் எப்படி வாழப் போகின்றனோ, தனித்து ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவரை நான் எப்படி அடக்கம் செய்ய போகின்றனோ ஒன்றுமே தெரியவில்லையே. ஆண்டவா, ஆண்டவா, பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை, பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன் இல்லை, எந்த மன்னவன் இல்லை. பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை, பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன் இல்லை, எந்த மன்னவன் இல்லை.
ஸ்டேஜ் ஸ்டேஜ்
நாராயணம் நாராயணம்.
வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, இப்பொழுது என்னை என்னவென்று வாழ்த்தினி?
தீர்க்க சுமங்கலி, மாலை கழுத்துமா இருக்க, அதெல்லாம் மங்களகரமா தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்திருக்கின்றேன். இந்த வாழ்த்துக்கு என்ன அர்த்தம்?
கணவன் மனைவியோடு நீண்ட காலம் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். அது மட்டுமல்லாது கணவனுக்கு முன்பதாக சுமங்கலியா போய் சேரணும்.
இதுதானே உண்மை.
ஆமாம்
சுமங்கலியாக இருக்கும் ஒரு பெண்ணை பார்த்துத்தான் தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைப்பார்கள்.
ஆமாம்.
ஆனால் நான் சுமங்கலி அல்ல, நான் ஒரு அமங்கலி. என்னுடைய கணவரோ இறந்து கிடக்கின்றார்.
நாராயணம் நாராயணம். உன்னுடைய கணவன் இறந்து கிடக்கின்றார், ஆனால் கழுத்திலே தாலி இருக்கின்றது. நான் உன்னை தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்தி விட்டேன். நாரதனின் வாக்கு என்றுமே பொய்க்காது. உண்மைதான்.
உண்மையாகவா?
ஆமாம்
உங்களுடைய வாக்கு பொய்க்கவே கூடாது.
ஆமாம்.
ஆகையால் என்னுடைய கணவருக்கு எப்பொழுது உயிரை தாருங்கள்.
உயிர் என்னால் கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதா? அப்படியானால் உங்களுடைய வாழ்த்து பொய்யா?
இல்லை, என்னுடைய வாக்கு பொய்த்து வராது.
அப்படியா?
உண்மை சொன்னது உண்மை. நீ தீர்க்க சுமங்கலியாக இருக்க போகின்றாய். என்னுடைய வாக்கு பொய்க்காது. காரணம் என்ன தெரியுமா? இதோ உன்னுடைய கணவனை படைத்தது என்னுடைய தந்தை பிரம்மா.
அப்படியா?
ஆமாம்.
உண்மைதான்.
எப்பொழுதே புறப்பட வேண்டும். என்னுடைய தந்தை பிரம்மாவை நீ பார்க்க வேண்டும். ஆமாம்
நானும் ஒரு மானிட பெண்.
ஆமாம்.
நான் எப்படி சத்தியலோகத்திற்கு சென்று பிரம்மனை சந்திப்பது? என்னால் இயலாத காரியமாயிற்று.
நான் எதற்காக இருக்கின்றேன்? என் பின் தொடர்ந்து வர வேண்டும். நான் சொல்வதைப் போல் நீ செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
எப்படி?
நான் சொன்ன உடனே உஷார் என்ற சொன்ன உடனே அவருடைய கால் விழுந்து விட வேண்டும். ஆமாம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
என் பின் தொடர்ந்து வருகின்றாயா? புறப்படு.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தலை போய் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையில ஊரு சன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு, வெத்தலை போய் வாடுதையா என்னோட உசிறு.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, ஆசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரத்தா.
ஏய், சேர்ந்து போறா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, பாலந்தா உன் அன்பை தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமாம், இந்த சத்தியலோகத்திலே படைக்கும் கர்த்தனாக பிரம்மதேவன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், யாரோ வருவது போல் சத்தம் கேட்கின்றதே.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
நாரதா,
அம்மா, அதிகாலையில் வந்தேன், அதிகாலையில் வந்தேன், உன்னுடைய ஆசை பெற்றேன்.
உண்மைதான். அப்படியா?
மீண்டும் வந்திருக்க காரணம் என்ன தெரியுமா?
எதற்காக வந்திருக்காய்?
அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா? அந்த சந்தேகத்தை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், பூலகம் சென்றேன். அங்கே இரண்டு மாட்டு வண்டியிலே ஒரு முள்ளங்கியை தூக்கி செல்கிறார்கள்.
ஆ?
என்ன உரைக்கின்றாய்?
யாரும் பார்த்துக்க மாட்டீங்களே? நான் பார்த்தேன்பா.
என்ன கதை இது?